நீ நின்று உனக்கு எவ்வளோ உயரத்தில் இருக்கும்? உனக்கு தலைக்கு மேலே இருக்குது. அப்படியே இந்த நெல்லுக்கு வா. இது உன் இடுப்பு உயரம் தான் இருக்குது. இடுப்பு உயரமே இல்லை. இது அதோட பள்ளத்தில் வேறு இருக்குது. இது ஏன் உயரமே இருக்குடா.
ஏ எங்க?
ஆமாம், நான் வயலுக்குள்ளே இறங்கிட்டேன்னா ஏன் உயரம் தான் இருக்குது.
இதான் நம்ம பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கருப்பு கவுனி நெல் வயலில் நிறையா சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதனால் இந்த காணொலியை நல்லா கவனமாக கேளுங்க. புரிஞ்சது அப்படின்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படி உங்களுக்கு புரியலைன்னா எங்களுக்கு WhatsApp பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி இந்த காணொலியில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கே பாரு,
அதாவது இந்த பார்த்துருக்க நம்ம இந்த கருப்பு கவுனி வயல் அப்படிங்கிறது ஒரு 100 குழி இடத்துல தான் போட்டது.
இங்கே பாரு.
இதுக்கு வந்து நம்ம ஒரு தடவை வந்து உழுதுட்டு நெல்லை வந்து நேரடியாக விதைச்சாச்சு. கையில் அப்படியே தூவி விட்டாச்சு. தூவி விட்டதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சு. மழையில் வந்து இந்த பயிரும் புல்லும் வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துச்சு.
எல்லாத்துலேயுமே.
நம்ம இந்த கருப்பு கவுனிக்காக எந்தவித இயற்கையான இடுபொருளும் நம்மளே செஞ்சு எதுவுமே போடலை. அதே மாதிரி வெளியில் இருந்தும் நம்ம பணம் கொடுத்து வாங்கி எதையுமே பயன்படுத்தவே இல்லை.
இதெல்லாம் நல்லா உயரமாக இருக்குது.
இதுக்கு நம்ம செஞ்ச செலவு பார்த்தோம் அப்படின்னா களை எடுத்தது தான்.
இதெல்லாம்
ஆனால் களை வந்து நல்லா நிறையா வந்துடுச்சு.
சாயெல்லாம் இல்லைல்ல.
மற்றபடி இதற்கு எதுவுமே நம்ம போடவே இல்லை.
அங்கிட்ட அங்கிட்டு இருக்கு.
இயற்கையாக பெய்த மழையில் நல்லா செழிப்பாக நல்லா தள தளன்னு வளர்ந்தது. இதான் நம்ம இந்த பாரம்பரிய நெல்லில் வந்து மிகப்பெரிய நம்மளுக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நெல் கொலையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே அடி நீளத்துக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பாக விளைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே வந்து ஒரு ஒட்டு ரக நெல் இருக்குது. அது வந்து இந்த நெல்லோட கால்வாசி கூட உயரம் இல்லை. அதை நீங்களே பாருங்கள்.
நீ நின்று உனக்கு எவ்வளோ உயரத்தில் இருக்கும்? உனக்கு தலைக்கு மேலே இருக்குது. அப்படியே இந்த நெல்லுக்கு வா. இது உன் இடுப்பு உயரம் தான் இருக்குது. இடுப்பு உயரமே இல்லை. இது அதோட பள்ளத்தில் வேறு இருக்குது. இது ஏன் உயரமே இருக்குடா.
ரொம்ப நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் நம்ம பாரம்பரிய
ஏ எங்க?
ஆமாம், நான் வயலுக்குள்ளே இறங்கிட்டேன்னா ஏன் உயரம் தான் இருக்குது.
நெல் ரகங்களோட குணாதிசயங்கள் இருக்குது. இது நம்ம முழுக்க முழுக்க விதைக்காக தான் வந்து இந்த நெல்லை வந்து எடுக்க போகிறோம். இதுக்கு நம்ம செலவு அப்படின்னு பார்த்தா களை பறித்ததுக்கு வந்து நிறையா புல் வந்துடுச்சு. அதை கைனால் தான் பறித்தோம், களைக்கொல்லி பயன்படுத்தலை. இதுக்கப்புறம் வந்து இதை நம்ம கைனால் தான் அறுத்து, கைனால் தான் அடித்து, கைனால் தான் தூத்த போகிறோம். நமக்கு வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து நம்மளோட கணக்குப்படி ஒரு 250-300 கிலோ நெல் வந்து சுத்தமான நெல் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இங்கே பாரு, இங்கே பாரு.
இதில் எந்த கறிக்காய் இதை எல்லாத்தையுமே நம்ம தூத்தி கைனாலேயே தூத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்மள்கிட்ட ஒரு 250லேருந்து ஒரு 300 கிலோ நெல் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏக்கருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இதே விளைச்சலை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒப்பீடு பண்ணோம் அப்படின்னா ஒரு 900 கிலோவிலேருந்து 1050 கிலோ முடிய வந்து நெல் கிடைக்கும். இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க விதைக்கு தான் பயன்படுத்த போகிறோம்.
இதெல்லாம் நல்லா உயரம். அதெல்லாம் ஏன் உயரம்?
இந்த கருப்பு கவுனி நெல் விதை தேவைப்பட்டது அப்படின்னா கூட நீங்கள் நம்மக்கிட்டேயே வாங்கிக்கிடலாம்.
வாயெல்லாம் இல்லைல்ல.
இந்த கருப்பு கவுனி நெல் வந்து கரெக்டாக வந்து பனிக்காலங்கள், மழைக்காலங்கள் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய அந்த எல்லா இயற்கை காலநிலையுமே வந்து இதற்கு வந்து தேவைப்படும்.
அங்கிட்டு
அப்போ தான் வந்து இதில் வந்து நெல் வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் பார்த்தோம் அப்படின்னா இந்த நெல் வந்து ஆனி மாதத்துக்கு அப்புறம், ஆனி மாதத்துலையோ இல்லை ஆடி மாதத்துலையோ, ஆவணி மாதம், புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதங்களில் வந்து இதை விதைப்பதற்காக இருந்தாலும் சரி, நடவு செய்வதற்காக இருந்தாலும் சரி, இந்த மாதங்கள் வந்து இந்த கருப்பு கவுனி நெல்லுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான மாதங்களாக இருக்கும்.
நீ நின்று உனக்கு எவ்வளோ வருதுல இருக்கும்? உனக்கு தலைக்கு மேலே இருக்குது. ம். அப்படியே இந்த நெல்லுக்கு வா.
மற்றபடி நீங்கள் கார்த்திகைக்கு அப்புறம் விதைச்சாவோ நடவு செய்தாலோ பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து மகசூல் கிடைக்காது.
இடுப்பு உயரம் தான் இருக்குது. இடுப்பு உயரமே இல்லை.
எனவே நீங்கள் இப்போ நெல் வாங்கினா கூட நம்ம முன்னாடியே சொன்னோம், இந்த ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 4
அதெல்லாம் பள்ளத்தில் வேறு இருக்குது. இது என் உயரமே இருக்குடா. ம்.
ஏ எங்க?
ஆமாம், நான் வயலுக்குள்ளே இறங்கிட்டேன்னா என் உயரம் தான் இருக்குது.
மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் இந்த நெல்லை வந்து பயிர் பண்ணுங்கள். புதிதாக கருப்பு கவுனி விவசாயம் பண்ணுறீங்க, பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை பின்பற்றுங்க. ஆனால் நீங்கள் மாதம் மாற்றி வந்து பயிர் பண்ணினீங்கன்னா அதில் வந்து மகசூல் அந்த அளவுக்கு கிடைக்காது. தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இப்போ மாசி மாதமோ இல்லை வைகாசிலேயோ சித்திரையிலையோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இதை வந்து பயிர் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு நல்ல மகசூலை வந்து கொடுக்காது.
இங்க பாரு,
இதான் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் நிறையா தான் இருக்குது. நம்ம எந்த நெல் ரகம் பண்ணாலுமே ஓரளவுக்கு மழை பெஞ்சிருச்சுனாவே போதும், தண்ணி இருந்துச்சுனாவே போதும், ஒரு நல்ல மகசூலை வந்து கொடுத்துருது.
இங்க பாரு.
நம்ம அதிகபட்சமாக இந்த பாரம்பரிய நெல் விவசாயத்தில் தோல்வி அப்படின்னு எதுக்கு வருதுன்னா, தண்ணி இல்லாமல் பட்டு போச்சுன்னா வந்து போயிடுது, அவ்வளோதான். மற்றபடி மழை தண்ணீர் மட்டும் இருந்தது அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம பெரிய அளவில் எந்த இடுபொருள் கவனிப்பு எதுவுமே இல்லாமல் அதுவாகவே வளர்ந்து நல்லா ஒரு விளைச்சலை வந்து கொடுத்துருது.
எல்லாத்துலயுமே.
இது வந்து நம்ம உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்குது. இந்த மண்ணையுமே நல்லா வளப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த
இதெல்லாம் நல்லா உயரம். அதெல்லாம் ஏன் உயரம்?
பழக்கமாக இருக்குது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. நம்ம இடையில வந்து நிறையா மாற்றிட்டோம்.
வாயெல்லாம்
அந்த மாறும்போது அந்த மாற ஆரம்பித்த காலத்தில் கொஞ்சம் மகசூல் அதிகமாக கிடச்சது.
அங்கிட்டு அந்த
இப்போ போக போக பார்த்தோம் அப்படின்னா எல்லா நம்ம இந்த புதிதாக வரக்கூடிய நெல் ரகங்களை வெளியிலேருந்து பண்ணைகள்லேருந்தா விவசாயத்துறையிலேருந்து வாங்கக்கூடிய நெல்லுலலாம் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக உரம், பூச்சி மருந்து இதுக்காகவே வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அந்த செலவு இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல லாபமே, நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை பயன்படுத்தினோம் அப்படின்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும், நமக்கு ஆரோக்கியமான உணவும் கிடைக்கும். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.
நீ நின்று உனக்கு எவ்வளோ வருதுல இருக்கும்?
நன்றி. அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம்.
உனக்கு தலைக்கு மேலே இருக்குது. ம். அப்படியே இந்த நெல்லுக்கு வா.